ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பச்சை மொச்சப்பயிறு கூட்டு எப்படி அரைச்சி வைக்கணும்னு இந்த வீடியோவில் செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
பச்சை மொச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். உப்பு போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி 3 விசில் கரெக்டாக விட்டு வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு 3 விசில் விட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே வேக வச்சிடாதீங்க, குழஞ்சிரும். காஞ்ச பயிர் கிடையாது, ஃப்ரெஷ்ஷாக உரிப்போம்ல அந்த பயிர் தான் எடுத்திருக்கேன். குக்கர் மூடி போட்டுட்டேன். 3 விசில் கரெக்டாக வேக வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வேக வைக்கக்கூடாது, அப்போ தான் கரெக்டாக வேகும். அரைக்கிறதுக்கு இந்த அளவுக்கு தேங்காய் சில்லு எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, 1/4 டீஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அரைக்கிறதுக்கு வெள்ளைப்பூடு சொல்ல மறந்துட்டேன். வெள்ளைப்பூடு 4 சேர்த்துக்கோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வலுவலுன்னே அரைச்சிக்கோங்க. காய வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு காஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு வத்தல் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பயறு வேக வைக்கிறதுக்கும் உப்பு போட்டிருக்கோம். இப்போயும் உப்பு சேர்த்துக்கோங்க லைட்டாக. தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். நல்லா அந்த எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கோங்க. எண்ணெயிலேயே நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கோங்க. மொச்சப்பயிரை வேக வச்ச தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். தண்ணியை வடிகட்ட வேணாம், தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. கூட்டு மாதிரி தான் பண்ண போகிறோம், அதனால் இந்த தண்ணியே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா வேக வச்சுருங்க. மொச்சப்பயிரை கரெக்டாக 3 விசில் வேக வச்சா இது குழையாமல் கரெக்டாக வெந்துடும். பயராக தான் இருக்குது, குழையவே குழையாது. உப்பு வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு வேணும்னா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து கூட்டு மாதிரி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணுனாலும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வேக வச்சுருங்க. இது காரக்குழம்புக்கெல்லாம் சாப்பிடும் போது கொஞ்சம் கூட்டு மாதிரி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பெரட்டி கூட்டு மாதிரி வரும்போது ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
தண்ணியெல்லாம் வற்றி இந்த மாதிரி கூட்டாக வந்ததுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். பயறு வந்து முழுசாக இப்படி இருக்கணும். குழஞ்சிட்டா அந்த கூட்டே நல்லா இருக்காது. அதனால் வேக வைக்கும் போது கவனமாக வேக வச்சுக்கோங்க. பச்சை மொச்சப்பயிர் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி குழம்பும் போட்டிருக்கேன் இதில். என்னோடய வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள் சேனலில். சூப்பராக இருக்கும் இது கார குழம்புக்கெலாம் வச்சு சாப்பிடும் போது.